தேர்தல் ஆணையத்திற்கு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் கோரிக்கை மனுவை நாங்கள் அனுப்பியுள்ளோம். இந்த கோரிக்கை மனுவானது இஸ்லாமியர்கள் ரம்ஜான் நோன்பு, ரம்ஜான் பெருநாள் வந்து இன்னொரு 14 நாளில் 13 நாளில் இங்கே வருது. தமிழ்நாட்டில், இந்தியா பூரா பெருநாள் கொண்டாடுறாங்க. இந்த நேரத்தில் வந்து தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. ஒரு மனிதர் 50,000 ரூபா கொண்டு போனான்னு சொல்லி கட்டுப்பாடு விதித்திருக்கு. எங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வருஷம் பூரா சம்பாதித்து ஜக்காத் என்னும் ஏழை வரியை வந்து ஏழை எளியோருக்கு நாங்கள் அவங்களுக்கு வந்து ஜக்காத் கொடுப்போம். அந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் அதே மாதிரி சில இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 50 சேலை வாங்கிட்டு வந்து 100 சேலை 200 சேலை வாங்கிட்டு வந்து ஏழை எளியோருக்கு வீட்டுக்கு அவங்களே ஜக்காத்து கேட்கறதுக்கு வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. இப்போது இந்த எலெக்ஷன் இருக்கிற நேரத்தில் இஸ்லாமியர்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கே வந்து பயப்படுறாங்க. ஏன்னா ஒரு அச்சப்படுறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு 50,000 ரூபா கொண்டு போனால் எல்லாருமே வந்து செக் பண்ணுறாங்க, 1,00,000 ரூபா கொண்டு போனால் செக் பண்ணுறாங்க. அதனால் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இன்னொரு 10 நாள் தான், 10 நாளைக்கு வந்து ஒரு விதிவிலக்கு வந்து கொடுக்கணும். அவங்க ஏதோ இஸ்லாமியர்கள் ஒரு 50 சேலை 100 சேலை கொண்டு வந்தால் அவங்கள வந்து விசாரிச்சுட்டு விடணும். விசாரிக்க வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது, காவல்துறைக்கு இருக்குது, அதுக்கு கட்டுப்பட்டவங்க தான் நாங்கள்லாம். ஆனால் விசாரணை வந்து நீங்கள் பண்ணிவிட்டு அவங்க ஏதோ பர்ச்சேஸ்க்கு போகிறாங்க அப்படின்னா அவங்கள விடணும். அதே மாதிரி 1,00,000 ரூபா வரைக்கும் இஸ்லாமியர்கள் கொண்டு போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு விதி விலக்கு கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் கோரிக்கை. அதே மாதிரி இன்னைக்கு இந்தியா பூராமே வந்து வெப்ப சலனம் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அது தமிழகத்தில் வந்து இப்போது குறிப்பாக இந்த மாதம் பூராமே ரொம்ப அதிகமான வெப்பத்தை வந்து நம்ம தாக்கிட்டு இருக்கு. தேர்தல் நாள் வந்து 19ஆம் தேதி வர்றதுனால அப்போ இந்த வெப்பம் வந்து அதிகமாகும். வாக்களிக்கிறது எல்லாத்துடைய கடமை. 100% வாக்களிப்பது வைப்பது இந்த மாதிரி அமைப்புகள், தன்னார்வலர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க வந்து வாக்களிக்க வைக்கிறது நம்மளுடைய கடமையாக இருக்குது. ஏன்னா வாக்களிப்பது ஜனநாயக கடமை. அது வாக்களிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி அதிகமாக வெப்பம் இருந்ததுன்னா மத்தியான நேரத்துல எல்லாம் வாக்குப்பதிவு கம்மியாகும். அதனால் வந்து ஈவினிங் வந்து 6 மணி வரைக்கும் வச்சுருக்காங்க வாக்குப்பதிவு. 1 மணி நேரம் கொடுத்து 7 மணி நேரமாக வாக்குப்பதிவு நேரத்தை நீட்டிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையத்துக்கு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக சிறுபான்மை இஸ்லாமியர்கள் 75 ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சியை இந்தியா பூரா வந்து ஆதரிச்சுட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இஸ்லாமியர்கள் இந்தியா முழுவதும் அதிகமாக இஸ்லாமியர்கள் நிறைந்த கட்சி அப்படின்னா அது வந்து காங்கிரஸ் தான். ஆனால் காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களை வந்து தொடர்ந்து ஒரு 10 ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததிலிருந்து எங்களை வந்து ஒரு புறக்கணிக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலையும் கூட 2014 வரைக்கும் கூட வந்து எம்பி சீட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த டைம் வந்து கொடுக்காது, போன டைமும் கொடுக்கல. இது வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து நாங்கள் 75 ஆண்டு காலமாக ஆதரித்து வந்திருக்கிறோம். அதே மாதிரி காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதுவுமே பண்ணல இது வரைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜேந்திர சச்சார் கமிட்டி அறிக்கை 2007 கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் இவங்க வந்து 10 ஆண்டு காலமாக சிறுபான்மை மக்களுக்கு ராஜேந்திர கமிட்டி அறிக்கையின்படி இவங்க ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தில் மிகவும் மோஸ்ட் பேக்வேர்டு, அதுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டா அந்த ராஜேந்திர சச்சார் கமிட்டி அறிக்கையின்படி 10% இடஒதுக்கீடு வந்து வழங்கணும்னு சொன்னாங்க. இவங்க 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க, இவங்க வந்து எதுவுமே செய்யல. இப்போ பிஜேபிக்காக, பிஜேபி 10 வருஷம் ஆண்டு கொண்டு இருப்பதற்காக இஸ்லாமியர்கள் வாக்கு மட்டும் வேணும்னு சொல்றாங்க ஒழியோ இந்தியா பூராமே இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தலை. இதுவரைக்கும் நிறுத்திட்டு இருந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவை கண்டு ஒரு அச்சப்படுகிறது என்று தோணுகிறது. ஏன்னா இந்துத்துவா வந்து அவங்க வந்து பகிரங்கமா இந்துத்துவாவா இருக்குது. காங்கிரஸ் வந்து இப்போ அது இந்துத்துவா கட்சி மாதிரி ஆயிட்டு இருக்கு. அதனால இஸ்லாமியர்கள், ஜமாத்து தலைவர்கள், இளைஞர்கள் எல்லாம் வந்து நிறைந்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அவங்கெல்லாம் வந்து என்னிடத்தில் குமர்றாங்க. இன்னைக்கெல்லாம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் எல்லாம் போய் சிறுபான்மை மக்களை ஏமாத்துது காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இனி வருங்காலத்துல இது மாதிரி எல்லாம் காங்கிரஸ் வந்து சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு தொகுதி பங்கீட்டுலையும் சரி, எம்எல்ஏ சீட்லையும் சரி, இந்தியா பூராவுமே அதை கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் கோரிக்கை.